தவெக கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள யானை சின்னத்தை பயன்படுத்த தடை கோரிய வழக்கில் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது தவெக கட்சி கட்சி கொடி தொடர்பான வழக்கில் விஜய் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் என்னென்ன விவரங்கள் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழக கட்சியின் கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி பகுதா பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் தற்போது அக்கட்சியின் தலைவர் விஜய் பதிலளிக்க சென்னை உரிமை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக பொதுச் செயலாளர் பெரியார் அன்பன் என்கிற இளங்கோவன் சென்னை உரிமைகள் நீதிமன்றத்தில் மனு தாக்கலானது செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தவெக கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனு சென்னை உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி சக்திவேல் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது பகுஜன் சமாஜ் கட்சி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பி ஆனந்தன், பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்றும் அந்த கட்சிக்கு யானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சின்னத்தை அசாம் தவிர மற்ற மாநிலங்களில் பகுஜன் சமாஜ் கட்சி மட்டுமே இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அத்தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடியில் இருக்கக்கூடிய யானைகள் இடம்பெற்றிருப்பது தேர்தல் சின்னங்கள் விதிகளுக்கு முரணானது எனவும் அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. ஏற்கனவே இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்பிய போது தவெக கட்சி இன்னும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்றும் பதிவு செய்யும் போது இது தொடர்பாக முடிவெடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையத்தில் தெரிவித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். இதையடுத்து வருகிற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் இந்த மனுவிற்கு பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.